சுயம்புலிங்கம் என்பவரை சுட்டுக் கொல்லாமல் விடமாட்டோம் என போலீசார் கூறியதாக அவரின் மனைவி நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் காற்றடித்தட்டு பகுதியைச் சேர்ந்த சுயம்புலிங்கம் என்பவர் மீது பல்வேறு வழக்குகள் உள்ளன. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு சுயம்புலிங்கம் வீட்டில் இருந்து ஆயுதங்களை கைப்பற்றிய ஈத்தாமொழி போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கின் நிபந்தனை ஜாமீன் பெற்ற சுயம்புலிங்கம் தினமும் ஈத்தாமொழி காவல் நிலையத்தில் நீதிமன்ற உத்தரவுப்படி கையெழுத்திட்டு வந்தார். இந்நிலையில் ஈத்தாமொழி காவல் நிலையத்தில் கையெழுத்திடச் சென்ற சுயம்புலிங்கத்தை அங்கு வந்த தனிப்படை போலீசார் கைது செய்து விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். இதைத் தொடர்ந்து அவரது மனைவி சக்கி நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகம் மற்றும் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். அதில் தனது கணவரை சுட்டுக் கொல்லாமல் விடமாட்டோம் என்று தனிப்படை போலீசார் மிரட்டியதாகவும் தனது கணவரின் உயிருக்கு ஆபத்து உள்ளதால் அவரை மீட்டுத்தர வேண்டும் என்றும் கோரியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.